வணக்கம் மக்களே, நம்ம இந்த நடக்கிற அந்த அரசியல் நிகழ்வு பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம இன்னைக்கு பேச போறது என்னன்னா, நம்மளுடைய ஊடகவியாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் கைதுதான். கைதுனா கைது, இப்படிப்பட்ட கைதை வந்து யாரும் பார்த்திருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தடால் புடால் அமைதியான தீயணைப்பு துறைகள்லாம் வந்த பார்த்த ஒரு கைது ஒரு பயங்கரமான ஒரு கைது தான். ஒட்டு மொத்தத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் சிக்கி கொண்டார். ஏறு வலை ஏ எவர் வளைச்ச விலையில வலையில விழுந்தாரோ தெரியல. சவுக்கு சங்கரோட கைது தான் நேற்று இன்று அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் சோசியல் மீடியாக்கள் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஒரே ட்விஸ்ட் தான். அதற்கு காரணம் என்ன? சவுக்கு சங்கர் வெளிவரக்கான காரணங்கள் இருக்கிறதா? கிட்டத்தட்ட இது பக்கா பிளான் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா திமுக அரசு வந்து வேணுக்குனே இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் தலைவன் உள்ளே இருக்கட்டு அப்படின்ட்டு எய்ம் பண்ணி தான் தலைவனை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாப்புல. அவர் வெளிவர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? வெளியே வர்றது எப்படி வரலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். காலையில அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் அண்ணன் சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போலீஸு வந்திருக்காங்க. கதவை தட்டி, எப்பா தோற உன்னை நாங்கள் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம், அந்த மாதிரி உனக்கு உங்களை ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு கேட்க போனதுக்கு, எப்பா நீ வந்து ஏதோ ஒரு பட நிறுவனத்து டீமை வந்து மிரட்டியிருக்க, நீ மட்டும் இல்லாமல் உன் டீமு எல்லாம் போய் மிரட்டி பணத்தை வாங்கியிருக்கீங்க, உங்க மேலே அந்த வீடியோவை நீக்கிறோம் அப்படின்ட்டு அதுக்காக ஒரு அமௌண்ட்டு ஜிபேல தொண்ணூறாயிரம் ரூபாயும் ஒரு நாலாயிரம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட்லாம் இருக்கு. அப்படி அதனால அந்த பார்ட்டி உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, அதனால உன்னை நாங்கள் கைது பண்ண வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காப்புல. ஆனால் அது கைது நடவடிக்கைக்கு பயந்தா அல்லது கைது நடவடிக்கையை தாமதப்படுத்துறதுக்காகவா அல்லது கைது நடவடிக்கை தன்னுடைய வழக்கறிஞர்களை திரட்டி அதை வந்து டிஸ்கஷன் பண்றதுக்காக லேட் பண்ணாரான்னு தெரியல. அவர் வீட்டை விட்டே எங்க அண்ணன் சவுக்கு சங்கர் வரவில்லை. போலீசார்கள் எவ்வளவுக்குள்ள முயற்சி முடியாத காரணத்தினால் தீயணைப்பு படை வீரர்கள் கடப்பாறை போன்ற அதீத ஆயுத ஆயுதங்களுடன் தலைவன் வீட்டை உடைத்து உள்ள போய் அரெஸ்ட் பண்ணினார்கள். அது எல்லா சோசியல் மீடியாக்கள் எல்லா மீடியாக்களிலும் ஒளிபரப்பு ஆனது. ரொம்ப நேரமாக சவுக்கு சங்கர் அவர்களின் மொபைல் போன்ல தேடினதாக எங்க அண்ணன் வெளியே வரும்போது ஆஹ் அறிக்கையா வெளியே விட்டாப்புல, எல்லா போனுக்கெல்லாம் பார்த்து வெளியே சொன்னாப்புல. ஆஹ் அவருடைய தாயார் தாயாரோட உடையெல்லாம் கலைஞ்சது மாதிரிலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அந்த அந்த அம்மாவும் அப்படிதான் எங்கேயோ ஒரு நியூஸ் சேனல்லையும் கொடுத்திருக்கு. சரி, அடுத்தடுத்து கைதாகி எங்க அண்ணன் உள்ள வந்து இதோடு இதோட நாலாவது கைது. ஒரு இது ரெண்டு குண்டாஸ் போட்டாங்க. ஆனா அந்த ரெண்டு குண்டாஸையும் எங்க அண்ணன் உடைச்சி, சவுக்கு சங்கர் உடைச்சி வந்துட்டாப்புல. மொத குண்டாஸ் வந்து புகழ்பெற்ற ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தான் அந்த குண்டாஸை கண்டனங்களோட தெரிவிச்சு அந்த குண்டாஸை ரத்து பண்ணாங்க. அப்போ ரெண்டாவது குண்டாஸை வந்து உச்ச நீதிமன்ற முறைக்கு போய் வந்து சவுக்கு சவுக்கு சங்கர் வந்து அதை வந்து உடைச்சிட்டு வந்தாப்புல. அதுலயும் தமிழக அரசை வந்து வேனுக்குன்னு அந்த குண்டாசை போட்டிருக்கு அப்படின்னு கண்டனங்களோட உடைச்சிட்டு வெளியே வந்தாரு. இப்போ இதுல வந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்றாங்க. பத்து நாள்ல இந்த கேஸ் வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் முன்னாடி போனா ஏற்கனவே ஒரு குண்டாசை ரிலீஸ் பண்ணனால அண்ணனை வெளியேற்றுறதுக்கான வாய்ப்பு, அதாவது அண்ணனை ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது கரெக்டான சட்ட சிக்கலோட கரெக்டான சட்ட நுணுக்கத்தோட போராடுறதாதான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சவுக்கு சங்கர் அவர்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு அதிமுக அதீத முயற்சியில இருக்கிறதாக சொல்றாங்க. எடப்பாடியார் பழனிசாமி எப்படியும் இவரை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அதிமுகவின் ஐடி விங்குக்கும் அதிமுகவோட வழக்கறிஞர் பிரிவுக்கும் உத்தரவு விட்டதான ஒரு கேள்விகள் வெளியே வருகின்றது. அதே மாதிரி ஆஹ் அதே மாதிரி இந்த வழக்கு வந்து அதிமுக வழக்கறிஞர் பிரிவுக்கும் திமுகவோட வழக்கறிஞர் பிரிவு குறிக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் இடையில உள்ளதாக ஒரு இதாக தான் இருக்கு. அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல யாரு ஜெயிக்க போறா, எப்படி ஜெயிக்க போறாங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்கத்தான் போகிறோம். இந்த கேஸு விடுமுறை கோர்ட்டுக்கு முன்ன வரதுனால நம்ம சிங்கம் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் முன்னில தான் அந்த கேஸ் வரும் அப்படின்ட்டு ஒரு கணக்கு போடுறாங்க. அங்க வந்தா அவரோட அவர் மூலமாக சரியான ஒரு தீர்ப்பளிச்சு நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் என்று தான் சொல்றாங்க. இவரை வந்து கைது பண்ணதுக்காக நிறைய பேர் கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல அதிமுக, அதிமுக ஐடி விங்கு, அதிமுக வழக்கறிஞர் பிரிவு, சைலண்டாக இருந்த நம்மளுடைய தாவாய்க்காரங்களும் முதல்ல ஆத வழக்கு அண்ணனுக்கு ஆதரவு தெரிவித்தாலும் இப்ப வந்து நீங்களும் பாசி பாஜக பாசிச அரசு தான் சொல்றீங்க, அதே மாரி தானே நீங்களும் அந்த உங்க உங்களை அரசுக்கு எதிராக யாரு பேசினாலும் உடனே கைது பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு தாவாக்கா தரப்புல இருந்தும் கண்டனங்கள் வந்து இருக்கிறது. மொத்தத்தில் மொத்தத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் வசமாக சிக்கிக் கொண்டார். அதனால் அவர் வெளிவரதுக்கான காரணங்கள் என்னென்று இன்னும் கரெக்டான தெரியவில்லை.
ஆஹ் வெளியே எல்லாம் சொன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பா இவன் இங்க வெளியே இருந்துகிட்டு அதிமுக சார்பா நிறைய வீடியோக்களை போட்டுக்கிட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கான், அதனால குறைஞ்சது ஒரு நூறு நாளாட்டு உள்ள வச்சிடணும், நூறு நாள்னா வர்ற எலெக்ஷன் வரைக்கும் தலைவனை தூக்கி உள்ள தூக்கி வச்சிடணும், உள்ள தூக்கி வச்சிட்டோம்னா அவன் உள்ள இருந்தாதான் நமக்கு எந்த ஒரு ஒரியும் இல்லை அப்படின்னு ஆளுங்கட்சி தரப்பு அதை பக்காவா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தூக்குனதாகவும், அப்போ ஆளுங்கட்சியே இவன் சொல்ற இவன் குடைச்சல் கொடுக்கான் அப்படின்னு உள்ள தூக்கி டென்ஷன் ஆகுதுன்னா, அப்ப நம்ம இவரை இவாளை தூக்கி வெளியே கொண்டு வந்து நம்ம குடைச்சல் கொடுப்போம் அப்படின்ட்டு அதிமுக தரப்பும் சவுக்கு சங்கரமாக்காக தீவிரமாக களம் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. சரி, நிறைய பேர் கலவை ஒரு ஒரு ஒட்டுமொத்த கலவையா இந்த விமர்சனங்கள் வருது. சரி, போலீஸ்காரர் தான் வந்துட்டாங்களே, சம்மனை வாங்கிட்டு இவர் அரெஸ்டோ இல்ல சம்மனை வாங்கிட்டு இவர் என்ன பண்ணிக்கலாமோ, இவர் வந்து அரெஸ்ட் ஆகி போய்க்கலாம், சட்டத்தின் எல்லாம் சமதானே சமம் தானே, காவல்துறை அரெஸ்ட் பண்ண வந்தா அவரு ஒத்துழைப்பு கொடுத்து வந்து இவர் வந்து இதுக்கு வந்து அரெஸ்ட் ஆகி போயிருக்கலாமே அப்படின்ட்டு பல பேர் பல கலவையா சொல்றாங்க. ஆனா வந்து இவர் தன்னுடைய வழக்கறிஞர் வந்ததுக்கு அப் வழக்கறிஞர் வராக்கா முதல்ல வெயிட் பண்ண அப்புறம் அதுக்கப்புறம் வழக்கறிஞர் வந்ததுக்கு அப்புறமும் வெளியே வராம இருந்தாரு. அதற்கு காரணம் என்னன்னா, ஆளும் திமுக அரசை ஏத்தி யார் பேசினாலும் எனக்கு நடந்த மாதிரி எல்லாத்துக்கும் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மக்கள் மனதுல மக்களுக்கு பதியட்டும் அப்படிங்கிறதுக்காகவும், அரெஸ்ட் பண்ண போறது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை செய்ததாக ஒரு ஒரு தரப்புன்னு சொல்றாங்க. ஒரு தரப்புல சவுக்கு சங்கரை நம்மளுடைய நம் தமிழர் நம் தமிழர் நம் தமிழர் கட்சியோட சாட்டை முருகன் ஓரளவுக்கு பொழந்து கட்டிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டார்டிங்ல தாவைக்குன்னு அவரு நம்மளையும் இவன் பேசினாலாடா இவனும் சிக்கட்டும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நாட்கள் போக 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 ஆளுங்கட்சியை ஏத்தால் இதுதான் நிலைமையா? ஏன்னா இப்பொழுது ஊடகவியலாளர் நம்மளுடைய சவுக்கு சங்கருக்கு ஆதரவுகள் பெருகிட்டு வந்துட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் அரெஸ்ட் ஆயாச்சு, நூறு நாள் வெளியே வர்றதுக்கு ஆயிரும், ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வெளியே வருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஆனா கரெக்டான பாயிண்ட் எடுத்து வச்சு கரெக்டா அதிமுகவோட வழங்குற வழக்கறிஞர் பிரிவு போராடினாங்கன்னா அந்த கேஸு கரெக்டா ஜி ஆர் ராமதாசன் சுவாமிநாதன் கையில போகும். அழகா அண்ணன் தட்டி தூக்கி பத்து நாள்ல வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு உங்களை மாரி நானும் பொறுத்திருந்து பாக்குறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒட்டு மொத்தத்துல ரெண்டு நாளா சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர் அப்படின்னு தான் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு மாலதின்னு ஒரு இது அவர்கிட்ட ஒரு வேலை பார்க்குற அந்த பொண்ணும் ஒரு வீடியோ வெளியிட்டுச்சு. அந்த பொண்ணும் கைது பண்ணிட்டாங்களான்னு எனக்கு கரெக்டாக தெரியல. சவுக்கு சங்கர் கைது பண்ணிட்டு நம்ம கன்ஃபார்ம் தெரியும். ஒட்டு மொத்தத்துல பக்காவா ஸ்கெட்ச் போட்டு அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களை பக்காவா தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க. அண்ணன் ரெண்டு குண்டாசை அடிச்சு வந்தது போல வருவாரான்னு தெரியல. அவர் தரப்புல ஒரு மனு தாக்கல் பண்ணதாகவும், அதாவது இருபது வழக்குகள் என மேல புனையப்பட்ட வழக்குகள் ஆளும் கட்சியினர்ல போடப்பட்டிருக்கு, அதனால ஒட்டு மொத்தமா இருபது வழக்குல சேர்த்து விசாரிக்கணும் விசாரிக்கணும் விசாரிங்க அப்படின்னு சொன்னதாகவும், அது பிரகாரம் விசாரிச்சால் மொத்தமா அடிச்சுட்டு வெளியே வந்து ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்ட்டு சவுக்கு சங்கர் தரப்பு ஆசைப்படுறதாகவும் ஒரு கேள்வி. ஆனால் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கரை ஆஜர்படுத்திய நிலையில் நீதிமன்ற காவலுக்கு உட்ப உட்படுத்தப்பட்டு அவர் அவர் சிறையில் உள்ளார். ஓகே மக்களை, இதுதான் நம்மளுடைய நேற்று இன்று நாளைய அரசியல் நிகழ்வு மாதிரி அந்த தினசரி நடக்கிற அரசியல் நிகழ்வுல உங்க கண்முன்ன கொண்டு வந்திருக்கேன். நமக்கு ஆதரவு கொடுங்க. அப்புறம் அடுத்த நிகழ்வுல உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.